பொங்கல் பண்டிகையின் இறுதி நிகழ்வாக இன்று காணும் பொங்கல் கொண்டாட்டம் நடைபெறுகிறது. இதையொட்டி தமிழகம் முழுவதும் சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதியது.
பொங்கல் பண்டிகையின் முக்கிய நிகழ்வான காணும் பொங்கல் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள சுற்றுலா தலங்களில் வழக்கத்தை விட மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. சென்னை மெரினா கடற்கரையில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பாதுகாப்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதேபோன்று பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரை, கிண்டி சிறுவர் பூங்கா மற்றும் கேளிக்கை பூங்காக்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. எனவே சென்னை மாநகர காவல்துறையினர் கடற்கரை மற்றும் பொது இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். மெரினாவில் உழைப்பாளர் சிலையிலிருந்து கலங்கரை விளக்கம் வரையில் மணல் பரப்பில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் உயர் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் கடலில் இறங்குவதை தடுப்பதற்கு சவுக்கு கட்டைகளால் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. வண்டலூர் பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பார்வை நேரம் காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா என்னும் கலை நிகழ்ச்சி 20 இடங்களில் 40 வகையான கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெறுகிறது. காணும் பொங்கலையொட்டி சென்னையில் பல்வேறு பகுதிகளிலும் போக்குவரத்து மாற்றப்பட்டுள்ளது. காணும் பொங்கலையொட்டி ஒகேனக்கலில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். பரிசல் பயணம், முதலை பண்ணை, வண்ண மீன் காட்சியகம், பறவைகள் பூங்கா உள்ளிட்ட இடங்களில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், ஊர்காவல் படையினர் ஈடுபட்டனர். காணும் பொங்கலையொட்டி திருச்சியின் முக்கிய சுற்றுலா தலமான முக்கொம்பு பகுதியில் காலை முதலே மக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. அங்குள்ள பூங்காவில் இருந்த ஊஞ்சல், ராட்டினம் உள்ளிட்டவற்றில் விளையாடி சிறார்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். காவிரி ஆற்றிலும் ஏராளமானோர் குளித்து மகிழ்ந்தனர். கரூர், தஞ்சாவூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களும் வருகை தந்தனர். இதையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருந்தன. தஞ்சை பெரிய கோவில் எதிரே உள்ள சுற்றுலா வளர்ச்சி குழுமத்தின் பறவைகள் பூங்காவில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். இங்குள்ள ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த புறாக்கள், லவ் பேர்ட்ஸ், போலந்து, நெதர்லாந்து நாட்டு சேவல்கள், ஆஸ்திரேலிய நாட்டு சிட்டுக்குருவிகள், தென் அமெரிக்காவைச் சேர்ந்த வண்ண வண்ண எலிகள், முயல்கள், பஞ்சவர்ண கிளிகள் ஆகியவற்றை அவர்கள் கண்டு ரசித்தனர். காணும் பொங்கலையொட்டி ஈரோடு பவானிசாகர் அணை பூங்காவில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. இதையொட்டி சிறப்பு டிக்கெட் கவுண்டர்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பூங்காவில் உள்ள சிறுவர் ரயில், கொலம்பஸ் விளையாட்டு சாதனங்களில் விளையாட சிறுவர்கள் ஆர்வம் காட்டினர். பூங்காவில் உள்ள புல் தரைகளில் அமர்ந்து வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை உண்டும் படகு இல்லத்தில் இருந்த படகுகளில் குடும்பத்துடன் பயணம் செய்தும் அவர்கள் மகிழ்ந்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு காணும் பொங்கலையொட்டி மக்கள் அதிக அளவில் வருகை தந்தனர். திற்பரப்பு அருவியில் மிதமான அளவில் தண்ணீர் விழுவதால் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். அருவியின் மேல் பகுதியில் உள்ள நீச்சல் குளத்தில் குளிக்கவும் படகுத்துறையில் உள்ள படகுகளில் சவாரி செய்யவும் ஆர்வம் காட்டினர். இதையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருந்தன.